அசௌகரியங்கள் காணப்படுகின்றது. அன்றாடம் பாடசாலை மாணவர்கள், மாணவர்களை ஏற்றிச் செல்லும் பெற்றோர்கள் மற்றும் தொழில்.
நான் ராமச்சந்திரன் சுரேன், முன்னாள் வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தினுடைய தவிசாளர். இந்த போராட்டம் வந்து நாங்கள் ஒரு பொதுமக்களாக இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதி புனரமைப்பு சம்பந்தமான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக முன்னெடுத்து நடத்தி வருகின்றோம். இந்த போராட்டம் செய்ய வேண்டியதற்கான காரணம் என்றால், நாங்கள் கடந்த கால அரசாங்கங்கள் எமக்கு புதிய அடுத்த ஆண்டு புதிய ஆரம்பத்தில் இந்த வீதியை புனரமைத்து தருவோம், அடுத்த இது வந்து ஒரு வரிசையாக தொடர்ந்து அந்த அதே வசனம்தான் எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருந்தது. அதாவது அடுத்த வருடம் அடுத்த வருடம் பார்ப்போம், அடுத்த வருடம் பார்ப்போம்ன்றது தான் இந்த ஒவ்வொரு இனவாத அரசாங்கங்களும் திட்டமிட்டு வஞ்சித்தே இந்த வீதி இந்த நிலைமையில் இருக்குது. அதாவது வந்து தலைவர் பிறந்த மண் என்பதற்காக மட்டுமே இந்த வீதி வந்து இந்த ஏவி தர வீதி வந்து இலங்கையிலேயே இருக்கக்கூடிய வீதிகளிலேயே புனரமைக்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீதி இந்த வீதியாக பொன்னாலை பருத்தித்துறை வீதியாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி கடந்த இனவாத அரசாங்கங்களால் திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டுள்ள இந்த வீதியினை புனரமைக்க வேண்டிய அவசியத்தை நாங்கள் ஒரு கையெழுத்து வேட்டையோ சரி அப்படி சில சில முன்னெடுப்புகளை நாங்கள் முன்னெடுத்து 2021ஆம் ஆண்டு இந்த வீதி போடுவதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அந்த நேரம் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார சூழ்நிலை காரணமாக இந்த வீதி இடைநடுவில் நிறுத்தப்பட்டது. அது நிறுத்தப்பட்டதன் பின்பு தான் எங்களோட மக்கள் வந்து இன்னும் பாரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அதாவது வாகன விபத்துக்களும் சரி, மக்கள் வந்து ஒரு மருத்துவமனைக்கு அவசரமாக போகணுமென்றால் கூட இந்த வீதியில் பயணிக்க முடியாத நிலைமையில இந்த வீதி இருக்குது. குன்றும் குழியுமாகவும் இப்போ ஒவ்வொரு மாரியிலையும் வந்து ஆடியினர் வந்து அந்த பள்ளங்களை அடைச்சிட்டு போகிறதும், திரும்ப அதை மாறி முடிய விட்டு திரும்ப அந்த பள்ளங்கள் திரும்பவும் அதே பள்ளங்களும் குன்றுகளுமாக மாறி தொடர்ந்து இதுவே 2 வருஷ காலமாக இதுதான் நடைமுறையில் இப்போ இருக்குது, ஃபுல்லாக நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த விஷயங்களை கருத்தில் எடுத்து இந்த போராட்டம் நாங்கள் எடுக்கிறத இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான விடயமாக கருதி இந்த வருஷம் நடைபெற இருக்கிற பாதீட்டில் சரி ஒதுக்குற ஒரு நிதியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஒதுக்குற நிதியில் வந்து இந்த வீதிக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒரு அடுத்த காலாண்டுக்குள்ளே இந்த வீதியை நமக்கு புனரமைச்சு தர வேணுமென்றது தான் எங்களுக்கு இந்த போராட்டத்தின் முக்கியமான விஷயமா இருக்குது. அதுக்காக இந்த வீதியை அமைக்கிறதுக்கு இனி வெளிநாட்டில் இருந்து நாங்கள் நிதி எடுத்து தான் செய்யணும் இதணும் அப்படியும் இப்போ சில காய்ச்சி கொண்டிருக்கணும். அப்படி அவ்வளோ பாரிய நிதி இல்லை எங்களுக்கு. தொண்டமனாத்துலேருந்து பருத்தித்துறை மட்டும்தான் இப்போ போட வேண்டிய தேவை இருக்குது. அதே மாதிரி 12 கிலோமீட்டர் தான் போட வேண்டிய தேவை இருக்குது. இதை வந்து அரசாங்கத்தின் இலங்கை அரசாங்கம் ஒதுக்குற பாதீட்டில் இருக்க நிதியிலேயே செய்து தர முடியும்.
இதை முன்னுரிமை அடிப்படையில் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டம் எங்களுக்கு முன்னெடுத்து செல்கிறோம். இதுவரைக்கும் அரசாங்க தரப்பில் இருந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு வாக்குறுதியும் அளிக்கக்கூடிய நிலைமையில் இதுவரைக்கும் யாரும் எங்களும் சந்திக்க இல்லை. இந்த போராட்டம் 5 மணி ஆனால் நடைபெறும். இந்த 5 மணிக்குடையில் வந்து இந்த போராட்டத்திற்கான ஒரு போராட்டத்தினை ஏற்றுக்கொண்டு இந்த போராட்டத்தினை ஒரு நிறைவுறுத்துறதுக்கு ஒரு அரசாங்க தரப்பில் இருந்து ஒருவர் வந்து யாராவது வந்து எங்களுக்கான இந்த தீர்வினை ஒரு கால அவகாசத்தை தந்து இந்த போராட்டத்துக்கு ஒரு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எனது பெயர் விமலதாஸ் கவிச்செல்வன். அதாவது இன்றைய தினம் பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் செப்பனிடப்படாத தொண்டமானாறு பருத்தித்துறை மிகுதியான வீதியை செப்பனிட்டு எமது மக்களின் அடிப்படை தேவையாகிய வல்வெட்டித்துறை மற்றும் வல்வெட்டித்துறை வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட கரையோர பிரதேச மக்களின் அடிப்படை அபிவிருத்தி தேவையாகிய வீதி செப்பனிடப்படாமை சம்பந்தமான அடையாள சாத்வீக போராட்டமும் அதற்கு அரச திணைக்களங்களிடம் முறையிடுவதற்கான கையெழுத்து வேட்டையும் இங்கே நடைபெறுகின்றது. இந்த போராட்டத்தின் நோக்கமானது, அதாவது அபிவிருத்தியின் அடிப்படை அம்சமாகிய வீதி அபிவிருத்தி என்பது எமது பகுதியின் தொழிலாளர்கள், அரச உத்தியோகத்தர்கள், மீனவர்களின் மீன் பண்டங்களை தென்னிலங்கைக்கு அனுப்புவதற்கும் மற்றும் பாடசாலை மாணவர்கள், வைத்தியசாலை செல்லும் நோயாளர்கள் அனைவரது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு மிக அடிப்படை அம்சமாகிய தேவையாகிய சிறந்த போக்குவரத்து என்ற வீதி அபிவிருத்தி என்பது இந்த 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் யாழ் ஒருங்கிணைப்பு குழுவோ அல்லது யாழ் அபிவிருத்தி மாவட்டத்தில் 100க்கு 90 வீதமான வீதிகள் செப்பனிடப்பட்டு காப்பாற்றிடப்பட்டிருந்தாலும் இன்று வரை எமது வல்வெட்டித்துறை பிரதேசம், அதாவது எமது தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த மண் இன்று வரை எமதுக்கு உரிமை மறுக்கப்பட்டது போல இந்த வீதியின் செப்பனிடுவதும் மறுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை விழிப்புணர்வாக இன்று வல்வெட்டித்துறை மக்களாகிய நாங்கள் இந்த இன்றைய விடுமுறை தினத்தில், அதாவது காபோத உயர்தர பரீட்சைகள் நடைபெற்று கொண்டிருப்பதனால் நாம் அதற்கு இடையூறாக அல்லாமல் ஒரு சாத்வீக போராட்டமாக இன்றைய தினம் இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் இன்று புதிய அரசாக உருப்பெற்றிருக்கின்ற தென்னிலங்கை அரசுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அவர்களுக்கான கால அவகாசம் தேவை. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவில் அவர்கள் அரசு பதவியேற்றிருக்கிறார்கள். அவர்களது நிதி ஒதுக்கீட்டில் முதற்கட்டமாக எமது வீதிக்கும் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் விழிப்புணர்வையும் இங்கே அமைதியான சாத்வீகமான போராட்டத்தின் மூலம் வெளிக்கொண்டருவதற்காகத்தான் வல்வெட்டித்துறை சந்தியிலே இந்த போராட்டம் இன்றைய தினம் ஒருங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது வல்வை வாழ் மக்கள் மற்றும் இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் பொன்னாலை தொண்டமனாறு வீதியை பெரிதும் பயன்படுத்தும் பாவனையாளர்கள் இங்கே பெருமளவில் பங்கு பற்றி தமது கையொப்பங்களை இட்டுச் செல்கிறார்கள். அவர்களுக்கும் இவ்வேளையில் நன்றியை தெரிவித்து இங்கே எமது வீதிக்கு உட்பட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், பிரதேச செயலகம், ஒருங்கிணைப்பு குழு மற்றும் நகர சபை போன்ற அனைத்தினது அதிபதிகளையும், அதேபோன்று அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் வெளிநாட்டு தொண்டர் நிறுவனங்களையும் இந்நேரத்தில் கேட்டுக்கொள்வது, இதற்கூடாக எமக்கு நிதிகளை ஒதுக்கி அடிப்படை தேவையாகிய எமது வீதியை செப்பனிடுவதற்கு முன்னுரிமை அடிப்படையில் செயற்படுமாறு வல்வை மக்கள் என்ற ரீதியில் இந்த வேளையில் உங்களிடம் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் தீனா ஜெகதீஷ். நான் வல்வெட்டித்துறை நகரத்திலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றேன். உண்மையிலேயே இன்றைய ஒரு இந்த போராட்டத்தில் அவசியம் என்னவென்றால், நாங்கள் அந்த வல்வெட்டித்துறை நகர மத்தியிலே வியாபாரம் செய்து கொண்டு வியாபாரிகள் என்ற முறையில் நானும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பாதையானது மிகவும் ஒரு அசௌகரியமான நிலைமையிலே இருக்கின்றது. குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே 3 நகர சபைகள் இருக்கின்றது. ஒன்று சாவகச்சேரி நகரசபை, அடுத்தது பருத்தித்துறை நகரசபை, மூன்றாவது வல்வெட்டித்துறை நகரசபை. ஆனால் பின்தங்கிய நிலையிலே இந்த நகரசபைக்கு உட்பட்ட வீதி, அதாவது பருத்தித்துறை நகரசபைக்கும் வல்வெட்டித்துறை நகரசபைக்கும் இடைப்பட்ட வீதி தான் இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதி. இந்த வீதி திட்டமிட்டு வேண்டுமென்றே நாங்கள் நினைக்கின்றோம். இதை செய்ய விடாமலும் காலம் தாழ்த்தியும் மக்களை அசௌகரியங்களுக்கு உட்படுத்த வேண்டுமென்றே இந்த அரசு இதை செய்கின்றது என்று நாம் நினைக்கின்றோம். ஏனென்றால் வல்வெட்டித்துறை நகர சபைக்கு உட்பட்ட எந்த ஒரு இடத்திலையும் காபட் செப்பனிடப்படவில்லை. இந்த கடந்த தேர்தலுக்கு முதல் வல்வெட்டித்துறை நகரசபையின் எல்லைக்குட்பட்ட 300 மீட்டர் வரையான வீதிதான் காப்பற்றிடப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் தெரிகின்றது எமது மக்களை வேண்டுமென்றே அரசியல் ரீதியிலே காயப்படுத்த வேண்டும், களங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செய்வதாகவே நாங்கள் நினைக்கின்றோம். ஆகையால் இந்த அரசை நாங்கள் பெரிதும் மதிக்கின்றோம். இந்த அரசானது உடனடியாக மக்களுக்கு இந்த வீதியை பயன்படுத்துகின்ற பாதசாரிகளோ வாகன சாரதிகளோ அனைத்து வகையான மக்களுக்கும் ஒரு நிவாரணமாக நிச்சயமாக இந்த உடனடியாக இந்த வீதியை செப்பனிட்டு தர வேண்டும் என்று நாம் வேண்டியிருக்கின்றோம். ஓகே, நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் செல்லவடிவேல் நாகநந்தினி, மீனாட்சி அம்மன் கோயில் வல்வெட்டித்துறை இருப்பிடமாகவும், நாங்கள் பருத்துறையில இருந்து எங்களுக்கு தொண்டமாறுகான எங்களுக்கு ரோடு ஒரே பள்ளம் திட்டியாக இருக்கிறது. எங்களால் வண்டி கொண்டு போக முடியவில்லை. ஒரு மழை வந்த நேரம் நாங்கள் பார்க்க ஒரு வண்டியில் பிள்ளையும் ரெண்டு பிள்ளையை மேய்த்தி கொண்டு வந்தது. அந்த பள்ளத்துக்கு தண்ணி நின்றது தெரிய, பள்ளம் கிடந்தது தெரியா, தண்ணிக்குள்ளே விழுந்து ஒழும்பிச்சுதுகள். பார்க்க பாவமாக கிடக்கு. நாங்களும் வண்டி ஓடுற நாங்கள்லாம் ஒரே இந்த ரோடு பருத்துறையிலேருந்து தொண்டம்னாறுகான எங்களுக்கு ஒரே பள்ளம் திட்டியாக கிடக்கு. இந்த ரோடை மாத்திரம் வடிவாக செய்து தந்தால் நல்லது. இதை பற்றி இவர் எங்கள் இங்கே இருக்கிறவர் இப்போ முன்னாடி பேசினவர் தானே. நீங்கள் எல்லாரும்.
எனது பெயர் விஜயகௌரி கார்த்திகேசன். நான் இங்கே சந்தியில் தான் இருக்கிறேன். நான் இந்த ரோடு நான் குறிப்பாக சொல்ல போனாலே நான் இந்த இதில் இந்த முன்பக்கத்தில் இருக்கிற அந்த பள்ளத்திலேயே மழை பெஞ்சால் நான் அருகாலேயே வாரதில்லை. நான் எங்கே வடிவாக இருக்கோ அந்த இதால் தான் வாரது. ஏனென்றால் பள்ளம் இருக்கிறது தெரியாமல் அந்த பள்ளத்துக்கு விழுந்துடுவேனோன்ற இதில் தான் நான் நேராக வாரேன். நான் ஆனால் ஒரு சமயம் பருத்துறை போய் ஒரு பருத்துறைக்கு போயிட்டு திரும்பி வந்தாலே எங்கள் இந்த உடல்நிலையில் ரொம்ப மாற்றம் வருது. நாரி நோகுது, முள்ளந்தண்டு நோகுது, அப்படித்தான் வாகனங்களே ஓடுது. இந்த ரோட்டை நீங்கள் திருத்தி தந்தால் பருத்துறையிலேருந்து தொண்டமனார் சைக்கிளில் கூட என்னால் போக முடியாது. அந்த ரோட்டால் குறிப்பிட்ட தூரத்துக்கு சைக்கிள்லேயே போக முடியலை. அப்படி வாகனங்கள் வந்தாலும் நாங்கள் சைக்கிள் ஓடுற நாங்கள் சரியான கஷ்டப்படுறோம். நீங்கள் தயவு செய்து இந்த இப்போ தொண்டமனாரிலிருந்து பருத்தித்துறைக்கான எங்களுக்கு இந்த ரோட்டை தயவு செய்து செய்து தர்றவங்களுக்கு புண்ணியமாக போயிடும். அப்படி எங்களுக்கு இந்த ரோட்டை சரியாக செய்து தாங்க. இதால் குழந்தைகள் கூட பாதிப்பு அடையுதுகள். சைக்கிளால் விழுந்து எத்தனை பிள்ளைகள் கை எல்லாம் முறிஞ்சு போய் இருக்கினோம். அதோட இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். என்னடாண்டா, என்னோட நண்பியின் அக்காவும் அவரோட கணவனும் இங்கே வந்து ஜெர்மனியிலேருந்து இங்கே வந்து ரோடு ஏதோ சரியில்லாத நாடித்தான் அவை அந்த ஊரணி சுடலைக்கு முன்னாலே அவள் விழுந்து இன்றைக்கும் அவள் நான் முள்ளந்தண்டு ஏதோ பிரச்சனை இதாண்டி இப்போ தான் இந்த இது போக்கர் பிடிச்சி நடக்கிறா. கணவர் இறந்துட்டார். அது ரோடு சரியில்லாததில் தானே அப்படியெல்லாம் நடக்குது. அதனாடி நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு இந்த ரோட்டை செய்து தாங்கோ. வணக்கம்.
மக்கள் அனைவருக்கும் இந்நேர காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடிப்படையிலே ஒரு பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி என்பது அந்த பிரதேசத்தினுடைய உட்கட்டுமானங்களுடைய முன்னேற்றத்திலே தங்கியிருக்கின்றது. ஆனால் அந்த பிரதேசத்தினுடைய உட்கட்டுமானம் என்பது அரசியல் ரீதியான காரணங்களுக்காக பின்தள்ளப்பட்டு போகின்ற நிலைமை என்பது மிகவும் பாரதூரமானது. ஒரு பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியிலே இந்த வீதி, அதாவது பொன்னாலை பருத்தித்துறை வீதியை புனரமைக்க வேண்டிய முழுமையான பொறுப்பும் மத்திய அரசாங்கத்தை சார்ந்திருக்கின்றது. இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்கள் கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட சேவையை ஆற்றி வந்திருக்கின்ற நிலைமையிலே, ஆனால் இந்த மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான இந்த வீதி நீண்ட காலமாக புனரமைக்கப்படாது பின்வாங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே, அதாவது பொருளாதார நெருக்கடிக்கு பின்பாக இந்த வீதியை புனரமைப்பதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள்.
அதற்காக நிதி ஒதுக்கப்பட்ட நிலைமையிலே பின்னர் பொருளாதார நெருக்கடியை காரணம் காட்டி அடிப்படையிலே ஒரு அரசியல் பழிவாங்கலாக இந்த வல்வெட்டித்துறை மண்ணிலிருந்து அதாவது ஏனைய நகரங்களை இணைக்கக்கூடிய இந்த வீதி புனரமைப்பு என்பது பின்தள்ளப்பட்டது என்பது இங்கே இருக்கின்ற அனைவருக்கும் தெரிந்த விடயம். உண்மையிலேயே இந்த வீதி புனரமைப்பு என்பது அடிப்படையிலே இங்கே பொன்னாலையிலிருந்து பருத்தித்துறை வீதியிலான வரையிலான பிரதேசத்தை இணைக்கின்ற வீதியாக காணப்படுகின்ற நிலைமையிலே இந்த பிரதேசத்தினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கும் இலங்கையின் அடிப்படையில் பார்க்க போனால் கூட சுற்றுலாத்துறையினுடைய முன்னேற்றம், எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதார முன்னேற்றம், எங்களுடைய மாணவர்கள், எங்களுடைய கர்ப்பிணி தாய்மார்கள், எங்களுடைய நோயாளர்கள் என்று பலரும் பயன்படுத்துகின்ற இந்த வீதியானது தொடர்ச்சியாக பழிவாங்கப்பட்டு வருகின்றமையை அடுத்துத்தான் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு வீதியினுடைய அபிவிருத்திக்காக இன்று நாங்கள் போராட வேண்டி இருக்கின்றது என்று சொன்னால், இன்று இந்த நிலைமையிலே இந்த ஆட்சி, அதாவது இன்று ஆட்சியிலே இருப்பவர்கள் சொல்லுகின்றார்கள், அரசியல் பழிவாங்கல்கள் அனைத்துக்கும் தீர்வை வழங்குகின்றோம் என்று சொல்லுகின்றார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த வீதியினுடைய அபிவிருத்தி என்பது எந்த வகையிலும் அதாவது காலந்தாழ்த்தப்பட முடியாதது ஒன்றாக இருக்கின்றது. எங்களுடைய பிரதேசத்திலே இருந்து கடற்தொழில் உற்பத்திகள் வேறு பிரதேசங்களுக்கு சென்றடைய வேண்டுமாக இருந்தால், அதே நேரத்திலே இங்கே சுற்றுலா பயணிகள் அதிகளவிலே வருகை தர வேண்டுமாக இருந்தால், இது ஒரு பல புனிதர்களை பெற்றெடுத்த மண், பல அரசியல் தலைமைகளை, போராட்ட தலைமைகளை உருவாக்கிய மண். இந்த மண்ணினுடைய பெருமை இன்னும் பல மடங்கு மக்களுக்கிடையே சென்றடைய வேண்டுமாக இருந்தால் இந்த வீதியின் அபிவிருத்தி என்பது அந்த அதாவது கருத்துருவாக்கத்துக்கு மிகவும் அவசியமாக இருக்கின்றது. இன்று இந்த வீதி அதாவது வடமாகாணத்திலே இருக்கின்ற வீதிகளிடத்திலே மிகவும் அதாவது பாழ்பட்ட வீதியாக இருக்கின்றது. அதாவது போக்குவரத்துக்கு உதவாத ஒரு வீதியாக, அதாவது கரடு முரடான பயணங்களாக இருக்கின்றது. இன்று வாகனங்களுடைய உதிரிப்பாகங்களுடைய விலைகள், அதே நேரத்திலே போக்குவரத்து செலவினங்கள் எல்லாம் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாங்களும் வரி கட்டுகின்றோம். எங்களுடைய வரிப்பணத்திலே இந்த வீதி புனரமைக்கப்பட்டிருக்க வேண்டியது ஒரு அவசியமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இன்று வரை இந்த வீதி புனரமைக்கப்படவில்லை. நீண்ட கால காத்திருப்பு, அதாவது ஓரிரண்டு வருடங்கள் அல்ல, நீண்ட காலமாக இங்கே இருக்கின்ற பெரியவர்கள் சொன்னார்கள், 1964ஆம் ஆண்டு இந்த வீதி அமைக்கப்பட்டதாக, அதாவது புனரமைக்கப்பட்டதாக. அதற்கு பின்னரான சூழ்நிலைகளிலே தொடர்ச்சியாக தற்காலிகமான செப்பனிடல் வாயிலாக மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றது. அந்த தற்காலிக செப்பனிடல் என்பது எங்களுடைய மக்கள் அதாவது மேலும் துன்பங்களை அனுபவிக்கக்கூடியதாக, இந்த பாதைகளை பயன்படுத்த முடியாததாக, போக்குவரத்துக்கு உதவாத மேலும் அதிகமான சூழ்நிலைகளைத்தான் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த வல்வெட்டித்துறை மண்ணினுடைய வீரம் சரிந்த உணர்வும் எங்களுடைய மக்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்போதுமே உயர்ந்ததாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த வீதியை கட்டாயமாக புனரமைக்க வேண்டும். இவ்வாறான போராட்டங்கள் மேலும் பல, அதாவது இந்த வீதி தொடர்ச்சியாக புனரமைக்கப்படாது இருந்திருந்தால், புனரமைக்கப்படாமல் விடப்பட்டு வருமானால் இவ்வாறான போராட்டங்கள் மேலும் பல மடங்கு விஸ்தரிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்களே காணப்படுகின்றன. ஏனென்று சொன்னால் ஒரு மக்களுடைய அடிப்படை பிரச்சனை, ஒரு மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, ஒரு மக்களுடைய போக்குவரத்து பிரச்சனை, நோயாளர்களுடைய உரிமை, இங்கே இருக்கக்கூடிய சிறுவர்களுடைய போக்குவரத்து உரிமை, அவர்கள் பாடசாலைகளுக்கு சரியாக சென்று வருவதற்கான உரிமை. இந்த வீதியின் அடிப்படையிலே பார்க்க போனால் பல பிரபல கல்லூரிகள் இருக்கின்றன. அதுபோன்று ஊரணி வைத்தியசாலையாக இருக்கலாம். இது வலிகிழக்கு எங்களுடைய பிரதேசத்தையும் இணைக்கின்ற ஒரு தன்மை இந்த வீதிக்கு காணப்படுகின்றது. ஆலயங்களுக்கு சென்று வருகின்ற பிரதான வீதியாக இருக்கின்றது. செல்வச்சந்நிதி ஆலயம் செல்ல வேண்டுமானால் இந்த வீதியால் தான் இந்த மக்கள் பயணம் செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே அரசாங்கம் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளுக்காக நிதிகளை ஒதுக்குகின்ற போதும் நாங்கள் கேட்கின்றோம், ஏன் இந்த மாவட்ட அபிவிருத்தி குழுவிலே இது தொடர்பாக இதுவரை பல்வேறுபட்ட காரசாரமான விவாதங்கள் இடம்பெறவில்லை என்று. அடிப்படையிலே இந்த வீதி தொடர்பாக கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட உத்தரவாதங்கள் அனைத்தும் காற்றில் வீசப்பட்டிருக்கின்றன. அடிப்படையிலே இவை அனைத்துக்கும் ஒரு அடிப்படை காரணம் இருக்கின்றது. அதுதான் ஒரு அரசியல் பழிவாங்கல். இந்த அரசியல் பழிவாங்கலிலிருந்து எங்களுக்கான ஒரு நியாயமான அபிவிருத்தியை நாங்கள் கேட்கின்றோம். அந்த அபிவிருத்தி எந்த விதமான தாமதங்களும் இன்றி அபிவிருத்தி மக்களுக்கான உரிமை என்ற அடிப்படையிலே அதனை உடனடியாக விரைவுபடுத்த வேண்டும் என்று சகல திணைக்கள அதிகாரிகளையும் கேட்கின்றோம். வீதி அபிவிருத்தி அதிகார சபை, இந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான பிரதேச செயலகம், அதே நேரத்தில் மாவட்ட அபிவிருத்தி குழு, மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சுக்கள் என்று சகலரையும் கேட்கின்றோம். ஒரு முன்னுரிமை அடிப்படையிலே, அதாவது இந்த வீதியை கடற்தொழில் துறை சார்ந்த விருத்திக்கான வீதியாக கூட அரசாங்கம் கணிப்பிட்டு உடனடியாக பல்வேறுபட்ட சர்வதேச ஸ்தாபனங்களிடம் கடனை பெற்று இந்த வீதியை புனரமைக்க முடியும். ஏனென்றால் இது வாழ்வாதார ரீதியான அபிவிருத்திக்கு தேவையானது என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய கருத்துரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.